வணக்கம் நண்பர்களே, நம்ம வீட்டில் பொங்கல் கொண்டாட்டம் தான் இது. நம்ம நாலு நாள் பொங்கல் கொண்டாட்டம் பண்ணுவோம். இது வந்து இரண்டாவது நாள். முதல் நாள் வந்து சங்கராந்தி நைட்டில் சாமி கும்பிட்டு சாப்பாடு எடுத்து பூஜை ரூமில் வச்சுட்டு நாங்கள் சாப்பிட்ருவோம். அடுத்த நாள் காலையில் நாங்கள் சாப்பிடுவோம். மீதியை எல்லாம் ஷேர் பண்ணி சாப்பிடுவோம். இல்லைன்னா காகத்துக்கு வச்சுருவோம். இது வந்து இரண்டாவது நாள். நாங்கள் வந்து நம்ம பொங்கல் அப்படின்னு சொல்லுவோம். சூரியன் பொங்கல் சூ காலையிலேயே வச்சு கோயிலுக்கும் சேர்த்து வச்சுக்கிட்டு சூரியனுக்கு கும்பிட்டு கோயிலில் பூஜை பண்ணிடுவோம். இது வந்து பொங்கல் பொங்குறதுக்கான நேரம் வந்துருச்சு. பொங்கல் எந்தெந்த திசைகளில் பொங்குனா என்ன அர்த்தம்னு வந்து குழந்தைங்க கேட்டிருந்தாங்க. அவங்களுக்கு வந்து எக்ஸ்பிளைன் பண்ணிவிட்டு இருந்தோம். நம்ம பொங்கல் வந்து தென்கிழக்கு மூலையில் தான் பொங்குச்சு. தென்கிழக்கு மூலையில் பொங்குனா சகல ஐஸ்வர்யங்களும் பொங்கும், சந்தோஷமாகவும் இருப்போம் அப்படிங்கிறது அர்த்தம். அதே மாதிரி அந்த பக்கம் பொங்கினோடனே குழந்தைகளுக்கு இதுதான் அர்த்தம்னு சொல்லிவிட்டு நம்ம ஃபேமிலி இந்த வருஷம் ஃபுல்லாக சந்தோஷமாக இருக்கும், அப்படியே இருக்கணும்னு சொல்லி வேண்டிக்கிங்க அப்படின்னு சொல்லிட்டு எல்லோரும் வேண்டிக்கிட்டு சாமி கும்பிட்டு அரிசியெல்லாம் போட ஆரம்பித்தோம். எல்லாருமே ஒவ்வொரு கைப்பிடி அரிசி போட்டு சக்கரை பொங்கல் தான் வச்சோம். சக்கரை பொங்கல் வச்சு எடுத்து ரெடி பண்ணிகிட்டு இருந்தோம். அந்த பக்கம் பார்த்து அதே டைமில் அங்கே சாமியெல்லாம் கழுவி பூஜை எல்லாம் ரெடி பண்ணிகிட்டு இருந்தாங்க. அங்கே பஞ்சாமிர்தம் பிசைஞ்சிக்கிட்டு இருந்தாங்க. மாமாவும் என் வீட்டுக்காரரும் அது பண்ணிக்கிட்டு இருந்தாங்க. நாங்கள் எல்லாம் ஜாலியாக பேசிக்கிட்டே பொங்கல் வச்சோம். ரொம்ப சந்தோஷமாக இருந்துச்சு. தோட்டத்து வாழை தோட்டத்துக்கு நடுவில் இப்படி ஒரு ச இந்த கொண்டாட்டம் வந்து ரொம்ப சந்தோஷமாக இருந்துச்சு. மன நிறைவாக அமைதியாகவும் இருந்துச்சு. பசங்கள்லாம் அரிசி எடுத்து போட்டாங்க. போட்டு அதுக்கப்புறம் அங்கே பூஜை நடந்துகிட்டு இருக்கிற கேப்பில் இவங்கெல்லாம் செல்ஃபி ஃபோட்டோ எல்லாம் எடுத்துக்கிட்டாங்க. இவங்க வந்து அவங்களோட அத்தை பொண்ணுங்க. இந்த ஒரு நாள் தான் வந்து அதிக நாட்கள். தீபாவளிக்குனா ஒரு நாள் மட்டும்தான் இருக்க முடியும். பொங்கலுங்கும் போது நாலு நாள் லீவ் வரும்போது எல்லாம் சேர்ந்து இருந்து சந்தோஷமாக இருந்தாங்க. இங்கே ஒரு நாள் அங்கே ஒரு நாள்னு எல்லா பக்கம் போயிட்டு ஊர்களுக்கும் போயிட்டு கோயிலுக்கெல்லாம் போயிட்டு ரொம்ப சந்தோஷமாக இருந்தாங்க. நாங்கள் க பூஜையை முடிச்சுட்டு கடைக்கு கிளம்பி போயிட்டோம். ஏன்னா அதே நோம்பி நாட்களில் வந்து வியாபாரம் அதிகமாக நடக்கும், கண்டிப்பாக கடை திறந்து வைக்கணும். அதனால் நாங்களும் கடைக்கு கிளம்பி வந்துட்டோம். இப்போ வந்து பூஜை நடந்துகிட்டு இருந்தது கோயிலில். இரண்டாவது நாளும் அப்படி தான் வந்து வீட்டு நைட்டு வந்து சாமி கும்பிட்டு சாப்பிட்டு அடுத்த நாள் காலையில் எழுந்திரிச்சி கடைக்கு போயிட்டோம். அங்கே வந்து எல்லாம் மாட்டு பொங்கல் எல்லாம் அது வீடியோ எடுக்க முடியல, அதனால தான் மாட்டுக்கெல்லாம் குளிக்க வச்சு பெயிண்டெல்லாம் அடித்து கயிறெல்லாம் போட்டு திரும்ப நைட்டு சாமி கும்பிட்றதுக்கு வீட்டுக்கு வந்துட்டோம். பசங்க மாட்டு பொங்கல் அன்றைக்கி பார்த்திங்கன்னா கோயிலில் நிறைய போட்டிகள் எல்லாம் கலந்துக்கிட்டு நைட்டு வந்து நடனமெல்லாம் ஆடி அதுக்கான ப்ரைஸ் எல்லாம் வாங்கிட்டு அது மாட்டு பொங்கல் அன்றைக்கி நைட் நடந்துச்சு.
இப்போ வந்து இது இரண்டாவது நாள் சாமி கும்பிட்ட ஃபோட்டோ தான் இதெல்லாமே. அம்ச்சி அவங்களோட பேத்திங்களோட சேர்ந்து ஃபோட்டோ எடுத்துக்கிட்டாங்க. கொள்ளு பேத்திகள், கொள்ளு பாட்டி இவங்க, இவங்களோட பொண்ணு வந்து பாட்டி. மூணு தலைமுறையும் ஒன்றா சேர்ந்து நின்று சாமி கும்பிட்டது அவ்வளோ ஒரு சந்தோஷமாக இருந்துச்சு. மாமா வந்து பூஜையெல்லாம் முடிச்சுட்டு எல்லாத்துக்கும் பொங்கல் கொடுத்தாங்க. சரி, இதை ஒரு ஞாபகமாக ஃபோட்டோ எடுத்து வச்சுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு எல்லாம் சேர்ந்து நின்று ஃபோட்டோ எடுத்துக்கிட்டோம். எங்கள் ஃபேமிலி மெம்பர்ஸ் இன்னும் நிறைய பேர் மிஸ்ஸு வ கலந்துக்க முடியல. அடுத்த வருஷமாவது கலந்துக்கணும் அப்படின்னு சொல்லி வேண்டிக்கிட்டோம். இது வந்து இந்த நினைவுகளாவது மாறாமல் மறையாமல் இருக்கணுங்கிறதுக்காக ஃபோட்டோவாக எடுத்து வச்சுக்கிட்டோம். எவ்வளோ சூழ்நிலை மாறலாம், ஆனால் இந்த நினைவுகளும் ஃபோட்டோக்களும் மாறாது. அந்த ஞாபகத்துக்காக எடுத்து வச்சுக்கிட்டோம். பிள்ளைங்க வளர்ந்து கூட திரும்ப வந்து பார்க்கும்போது சந்தோஷப்படுவாங்க. சாமி கும்பிட்டு ஃபோ பொங்கல் வாங்கிட்டு எல்லாம் செல்ஃபி எடுத்துகிட்டு சாப்பிட்டு நாங்கள் கிளம்பிட்டோம். டிஃபன் செஞ்சு குழந்தைகளுக்கெல்லாம் கொடுத்துட்டு நாங்கள் கடைக்கு கிளம்பிட்டோம். அந்த நாள் ஃபுல்லாக அப்படியே டிவியெல்லாம் பார்த்துட்டு ஜாலியாக இருந்தாங்க. அப்புறம் அடுத்த நாள் தான் கோயில்களுக்கு போய் போட்டியிலலாம் கலந்துக்கிட்டு இது பண்ணாங்க. அவங்க கலந்துக்கிட்ட டே நடனமெல்லாம் வந்து அடுத்தது போட்டிருக்கோம், அது பாருங்கள். சடனாக வந்து ப்ராக்டிஸ் எதுவும் பண்ணலை. பா ஏதோ ஒரு பாட்டு போடுங்க ஆடுறோன்னு சொல்லிட்டு குழந்தைங்க ஆடின நடனம் தான் அது. பாருங்கள், நான் மற்ற போட்டிகள் எதுவுமே பார்க்க முடியல. கடைசியாக நான் போகிற நேரத்துக்கு நடந்தது மட்டும் எடுத்து போட்டிருக்கேன் பாருங்கள். நம்ம நாட்டு மாட்டுக்கு வந்து கயிறெல்லாம் கொண்டு வந்து கொடுத்தாங்க மரியாதை பண்ணுற விதமாக.
கடைசி இரண்டு நிமிட ஆட்டம். தலா ஒருவரை.
அரப்பட்டு செலினாலே அரப்ப தரமணி.